He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
நாமக்கல்லில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகும் முட்டைகளின் எண்ணிக்கை நாள் ஒன்றுக்கு ஒரு கோடியாக உயர்ந்திருக்கும் நிலையில் தேவை அதிகரித்திருப்பதால் முட்டை விலை இதுவரை இல்லாத உயர்வை சந்தித்திருப்பதாக ஏற்றுமதியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நாமக்கல் மண்டலத்தில் முட்டை ஒன்றின் பண்ணை கொள்முதல் விலை கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத விதமாக ஆறு ரூபாய் பத்து காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் நாமக்கல் மண்டலத்தில் முட்டை ஆறு ரூபாய் பத்து பைசாவாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் வட மாநிலங்களில் குளிர் ஆரம்பிக்கப்பட்டு விட்டதால் வட மாநிலங்களுக்கு முட்டை அனுப்பப்படுகின்றது. எக்ஸ்போர்ட், அதாவது அயல் நாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு கோடி முட்டை எமிரேட்ஸ் அரபு கண்ட்ரிஸ் போகின்றது, ஜப்பான் முட்டை போகின்றது, மால்டீவ்ஸ் முட்டை அனுப்பப்படுகின்றது, இந்தோனேசியா அனுப்பப்படுகின்றது. அதனால் முட்டை அயல் நாடுகளுக்கு முட்டை இன்னும் தேவைகள் அதிகமாகத்தான் உள்ளது. தமிழகத்தில் முட்டையினுடைய நுகர்வு அதிகமாக உள்ளது. நாளொன்றுக்கு கேரளாவிற்கு ஒரு ஒன்றரை கோடி முட்டை அனுப்பப்படுகின்றது, கர்நாடகாவிற்கு முட்டை அனுப்பப்படுகின்றது. இதெல்லாம் காரணம் இந்த இதன் காரணமாகத்தான் முட்டை விலை உயர்ந்துள்ளது. நாளொன்றுக்கு சுமார் ஒரு எட்டு கோடி முட்டையிடும் கோழி உள்ளன, ஏழு கோடி முட்டை உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த ஏழு கோடி முட்டையுமே இன்று வரை பண்ணையில் இருப்பு எதுவும் இல்லை. அது மட்டுமல்லாமல் நம்ம டிசம்பர் மாதத்தில் பண்டிகை, கிறிஸ்துமஸ், நியூ இயர் போன்ற பண்டிகைகள்லாம் வருவதால் கேக் முட்டைகள் அதிகமாக தேவைப்படுகின்றன. அதனால் முட்டையினுடைய தேவை அதிகம் உள்ளது. காரணம் இதுதான். அது இல்லாமல் முட்டை விலை எப்பவுமே வருட வருடம் இந்த மாதத்தில் முட்டை விலை உச்சத்தில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அஞ்சு ரூபா எண்பத் அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு பைசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அஞ்சு ரூபாய் எண்பத்தஞ்சு பைசா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா அஞ்சு ரூபா தொண்ணூறு பைசா, இப்போ ஆறு ரூபா பத்து பைசாவாக இருக்குதுங்க. இந்த வருஷம் வருஷம் ஒரு பதினஞ்சு டு இருபது பைசா உயர்றது உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது ஒவ்வொரு வருஷமும். அதுக்கு காரணம் இந்த தீவனத்தினுடைய மூலப்பொருளுடைய விலை உயர்வு, உற்பத்தி செலவு, இது எல்லாமே இந்த விலை உயர்ந்தால் மட்டும்தான் பண்ணை வந்து நடத்த முடியும். இன்றைக்கி ஒரு முட்டையினுடைய உற்பத்தி செலவு வந்து சராசரியாக அஞ்சு ரூபாய் இருபது பைசா இருக்குது. அதனால் இந்த விலை இருந்தால்தான் இது வந்து த்ரோட் இயர் ஃபுல்லாக இந்த விலை கிடைக்காது பண்ணைக்கு. சராசரி விலை பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சி வரும். இந்த விலை இருந்தால் மட்டும்தான் பண்ணையை நடத்த முடியும், பண்ணையாளர்கள் இந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியும்.
அது வரலாற்றில் இதுதான் முதல் முறை.
ஆமாங்க,
அதை பற்றி சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? கடந்த கடந்த ஆண்டுகள்லாம் எப்படி இருந்துச்சு?
கடந்த ஆண்டுகளில் வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பைசா வருஷம் வருஷம் உயர்ந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த முட்டை. நாலு அஞ்சு வருஷமா நம்ம அதுக்கு முன்னாடியும் இப்படியே தான் இருந்துச்சுன்னு பாருங்க. ஒரு வருஷம் பதினஞ்சுலேருந்து இருபது பைசா வருஷம் வருஷம் விலை உயரும். போன வருஷம் அஞ்சு ரூபா தொண்ணூறு பைசா இருந்தது, இந்த வருஷம் ஆறு ரூபா பத்து பைசா. அதற்கு முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா எண்பத்தஞ்சு காசு இருந்தது. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு பைசா இருந்தது. இந்த பதினஞ்சு டு இருபது பைசா உயர்றது நம்மளுடைய உற்பத்தி செலவு அதிகமாகும். இங்கே மற்ற லேபருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளங்கள், வண்டியில் கொண்டு போகக்கூடிய டீசல், இதுக்கு எல்லாமே இந்த பதினஞ்சு டு இருபது பைசா உயர்ந்தால் மட்டும்தான் நம்ம இங்கேயும் சரியான அளவு நம்ம கொடுத்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும்.
வருங்காலம்ல இன்னும் அதிகரிக்குமா? இப்போ இப்போ பத்து ஆறு ரூபா பத்து காசு இருக்கு.
இன்னும் இப்போ இதே ஹை ஹைதராபாத் பார்த்தோம்னா நமக்கு இன்றைக்கி ஆறு ரூபா அறுபது பைசா இருக்குங்க. மற்ற மண்டலங்களில் விலை உயர்ந்துதான் இருக்குது. அதை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தில் வந்து இன்றைக்கி ஆறு ரூபா பத்து பைசா தான் வச்சிருக்கோம். இன்னும் அந்த மற்ற மண்டலங்களில் விலை உயர்ந்தால் நம்மளும் உயர் உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. முட்டை தட்டுப்பாடாகத்தான் இருக்குது. இன்று வரை முட்டை பண்ணையில் இருப்பு எதுவும் இல்லை. சத்துணவுக்கு சராசரியாக வாரம் ஒன்றுக்கு ஒரு இரண்டு கோடி முட்டை அனுப்பப்படுகின்றது. ஆகவே இது முட்டை மேலும் விலை மற்ற மண்டலங்களை மற்ற மண்டலங்களை அனுசரித்து நம் விலை அங்கே எப்படி பண்ணுகின்றார்களோ அதை பொறுத்து நாம் கூட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.